सद्गुरुनाथ महाराज की जय। जय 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 शक्ति ஓம் ஸ்ரீ ஜய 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 சக்தி. ஜெய ஜெயவென தினம் பாடி பணிந்தோம் ஜெகமெங்கும் அமைதியை தா ஓம் ஸ்ரீ ஜய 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 சக்தி. திருப்தியும் இன்பமும் வாழ்வில் துலங்க தேவையெல்லாம் அடைய அம்மம்மா தேவையெல்லாம் அடைய பக்தி பெருகிட பாடி உருகிட பணிப்பாய் அன்பில் எம்மை ஓம் ஸ்ரீ ஜய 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 சக்தி. இரண்டுகள் போக மூன்றுகள் அகல ஈஸ்வரி வரமருள்வாய் அம்மம்மா ஈஸ்வரி வரமருள்வாய். கரங்குவித்தோம் இனி காலை விடோம் அம்மா கருணையுடன் காப்பாய் ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. காசினியில் எங்கும் வேற்றுமை போக கருத்தினில் அன்பருள்வாய் அம்மம்மா கருத்தினில் அன்பருள்வாய். தேசுடன் வாழ காட்டம்மா காட்சி தேவி உன் அடைக்கலமே ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. நமஸ்காரம் செய்து இரு கரத்தினில் ஞான நல்லொளி தீபம் வைத்து அம்மம்மா நல்லொளி தீபம் வைத்து நமஸ்காரம் செய்து ஹாரத்தி செய்தோம் ஞாலத்துக்கு அமைதியை தா ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஓம் கணபதி சிவ ஷண்முகநாதா திரிகுணாதீதா கிருஷ்ணா ஓம் திரிகுணாதீதா கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீராம மகாதேவ சம்போ ஓம் ஜெய ஜெகஜனனி ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஜெய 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 சக்தி ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி.
ஜெய ஜெயவென தினம் பாடி பணிந்தோம் ஜெய ஜெயவென தினம் பாடி பணிந்தோம் ஜெகமெங்கும் அமைதியை தா ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. सद्गुरुनाथ महाराज की जय.